கோவை கஞ்சா விற்பனை குறித்து புகார் அளித்ததால் கொலை செய்ய முயற்சி ஆயுதங்களுடன் சுற்றித்திரியும் கஞ்சா இளைஞர்கள் கோவையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள் கோவை சிங்காநல்லூர் பகுதி எஸ்ஐஹெச்எஸ் காலனியில் வசித்து வருபவர்கள் வீரலட்சுமி வீரலட்சுமிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர் இவரது வீட்டின் அருகில் இளைஞர்கள் சிலர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றனர் இதனால் பொதுமக்கள் அப்பகுதியில் நடமாட முடியாத சூழல் நிலவுவதாகவும் சில நேரங்களில் அங்கு வருபவர்களிடம் இளைஞர்கள் பணம் கேட்டு வழிப்பறையில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது இந்நிலையில் வீரலட்சுமியின் மகன்கள் சில மாதங்களுக்கு முன்பு கஞ்சா விற்பனை செய்யும் இளைஞர்கள் வழிமறித்து பணம் கேட்டு தகராறில் ஈடுபட்டதாகவும் அப்போது தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிகிறது இது குறித்து கடந்த ஏப்ரல் மாதம் சிங்காநல்லூர் காவல் நிலையத்தில் வீரலட்சுமி புகார் அளித்திருந்தார் இதனால் ஆத்திரமடைந்த கஞ்சா கஞ்சா விற்பனை செய்யும் அந்த இளைஞர்கள் வீரலட்சுமியும் அவரது இரண்டு மகன்களையும் மிரட்டியுள்ளனர் இதனால் இரு தரப்பிற்கு அடிக்கடி வாக்குவாதம் நிகழ்ந்துள்ளது இந்நிலையில் கடந்த சில நாட்களாக கஞ்சா விற்பனை செய்யும் தரப்பு இளைஞர்கள் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வீரலட்சுமியின் வீட்டை நோட்டமிட்டு வந்து உள்ளனர் மேலும் கடந்த ஏப்ரல் மாதம் வீரலட்சுமியின் இல்லத்திற்கு ஆயுதங்களுடன் சென்ற இளைஞர்கள் வீரலட்சுமியின் குடும்பத்தினரை தாக்க முயன்றுள்ளனர் ஆனால் வீரலட்சுமி குடும்பத்தாரும் சுதாரித்துக் கொண்டதால் அந்த இளைஞர்கள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர் அக்கும்பல் தொடர்ந்து வீரலட்சுமியின் இல்லத்தை நோட்டமிட்டு வருகிறது இந்நிலையில் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் வீரலட்சுமி மனு அளித்துள்ளார் மேலும் இந்த இளைஞர்கள் ஆயுதங்களுடன் வீட்டை சுற்றி வளைத்து தாக்க முயன்ற அதிர்ச்சி ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகளையும் வெளியிட்டுள்ளனர் என் பேர் வந்து தாமஸ் சாக்கு நான் வந்து எஸ்ஹெச்எஸ் காலனி கருணாநிதி நகரில் இருக்கிறேன் இது வந்து தம்பி ராஜு அவர் ராஜோட அண்ணன் ஹரிச்சந்திரன் நாங்கள் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கஞ்சா இதெல்லாம் ஜெயா ஜெயின் சொல்லி ரெண்டு பேர் இருக்காங்க அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெகுலராக ஒரு ஐம்பது பேர் அந்தமாதிரி பசங்கள்லாம் வெளியூர் வெளியேறிய பசங்கள்லாம் வராங்க இந்த கஞ்சா வியாபாரம் இதெல்லாம் பண்ணுறாங்க அது இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த அவங்கள்ட்ட காசு இல்லைன்னா ரோட்டில் போகிற பசங்களை சின்ன பசங்களெல்லாம் பிடிச்சா அடிச்சு ஃபோனை பிடுங்குறது காசை பிடுங்குறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த விஷயம் எனக்கு நான் என்ன பண்ணால் போலீஸ் ரீதியாக நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குற போனேன் அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களையும் என்னையும் ஒன்றையும் ஃபஸ்ட் கூட்டி மிரட்டினாங்க மிரட்டி அப்புறம் அண்ணன் தனியாக நடந்து வரும்போது அண்ணன் அவரை கூப்பிட்டு அடித்து காசெல்லாம் பிடிக்கிருக்காங்க பிடுங்கின போய் நம்ம த தம்பி போய் தடுத்து அண்ணனை கூப்பிட்டு வந்திருக்காங்க கூப்பிட்டு வந்து நாங்கள் க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம் கம்ப்ளைண்ட் பண்ண நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் பெரிய பெரிய கத்தியோட நாலு பேர் வீடு வீடுறாங்க எங்கள் வீடு அப்போ மறுபடியும் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அவங்க ரிமைண்ட் பண்ணிட்டாங்க எல்லாத்தையுமே ரிமைண்ட் பண்ண முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி இதே நான் இப்போ ஸ்டேஷனுக்கு ஜ போனாலும் ஜெயிலுக்கு போனாலுமே திரும்ப வந்து உங்கள் ரெண்டு விதத்தில் யவனையா ஒருத்தனை கொள்ளாமல் நாங்கள் மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மிரட்டினாங்க மிரட்டி இப்போ திரும்பவும் இப்போ ரிமாண்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பசங்க ரெகுலராக நாலு நாலு பேர் வந்துகிட்டே இருக்கிறாங்க எப்போவுமே வீட்டுக்கு நேற்றுங்க கூட கூப்பிட்டுட்டு இந்த ஜெயான் சொல்கிறவங்க கூப்பிட்டு என் தம்பி நீ உள்ள அனுப்பினீங்களாடா நீங்கள்லாம் நீங்கள் உயிரோடு இருக்க முடியாதுடா நீங்கள் குளிக்கு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சார் எங்களால் த எங்கள் வேலை கூட பார்க்க முடிய மாட்டேங்குது வெளியே போக முடிய மாட்டேங்குது கடைக்கையும் கூட போக முடிய மாட்டிங்கனால் பார்த்த கமிஷனர் அதனால் இப்போ கமிஷனை ஃபஸ்ட்டு நான் ஸ்டேஷனுக்கு சிக்னல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவங்களும் வராங்க நான் கூப்பிட்டு அடிச்சிக்கின்னு அவங்க வராங்க வந்து ஹெல்ப் எல்லாம் பண்ணுறாங்க ஆனால் அவங்க என்னன்னா பேட்ரோல் சவுண்டு கேட்டே அவங்க ஓடிடுறாங்க ஓடி பேட்ரோல் பொண்ணு அடிச்சிக்கிட்டு மறுபடியும் வராங்க நைட் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு மணிக்கு இந்தமாதிரிலாம் வீட்டுக்கு ஏறாங்க அதுக்கான வீடியோ ப்ரூஃப் வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே நான் வந்து கமிஷன் ஆஃபீஸில் மறுபடியும் கமிஷன் ஆஃபீஸில் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அந்த வீடியோ ரெக்கார்டிங் வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாம் வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அவங்கள்ட்ட தக்க நடவடிக்கை எடுத்து தன் தர சொல்லியிருக்கிறாங்க சார் அவங்க இப்போ ஒரு எஸ்ஐ பண்ணப்புறேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க பண்ண யார் யார் பண்றாங்களோ அவங்களா காட்ட சொல்லியிருக்காங்க நடந்துட்டு இருக்குங்க சார் கஞ்சா வியாபாரம் நடந்துட்டு இருக்கேங்க சார் சொல்லிட்டேன் சார் அதுவும் பெட்டிஷனாக எழுதி கொடுத்துருக்கேங்க சார் எங்க வீட்டு பக்கத்தில் சார் என் பேர் வைத்தீஸ்வரி நான் சிங்கானூலூர் எஸ்ஹெச்எஸ் காலனி பெத்தேல் நகர்லேருந்து வரேன் இங்க அங்கே வந்து நிறைய கஞ்சா வியாபாரம் அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்லாம் நடக்குது நாங்கள் அந்த வழியில போகும்போது வரும்போதெல்லாம் எல்லாம் நிறையா அங்கே கூட்டு சேர்ந்து உட்கார்றது கேலி கிண்டல் பண்ணுறது எல்லாமே அங்கே நடக்குது எங்கள் அண்ணா ஒரு நாள் சைடு போயிட்டு வரையில வழிபறி பண்ணாங்க அதை வந்து எங்கள் அண்ணா சின்ன அண்ணா கேட்க போகும்போது எங்கள் ரெண்டு அண்ணாவே அடிச்சிட்டாங்க இருந்து நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அவங்க வந்து அஹ் அவங்களை விசாரிக்கிறது அவங்கள கூப்பிட்டு போறது இதெல்லாம் பண்ணவும் இவங்க ரொம்ப இவங்க எங்கள் அண்ணாமெல்லாம் கோவம் ஆயிட்டாங்க கோவமாகி அதுலேருந்து பகையை வச்சு எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்துட்டாங்க வந்து மா மாடியில் ஏறுறது முயற்சி பண்ணுறது இந்த மாதிரி எங்களை தூங்க விடாம டெய்லி தொந்தரவு பண்றது நடக்குது அதனால நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்ல வந்துட்டு எங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லிட்டு நாங்க வந்திருக்கோம் ये भी रात में सोते ये पात्र आ रहा है बोल पात्र आ रहा है, है।, है।, है। और UH! इनका मन है ये ना ये ना पूरी तरह से सा ये कुछ नहीं रहा ना पता